ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Fabrics Kitchen சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸை தான் அதை நம்ம பேப்பரில் பேட்டர்ன் போட்டு 3 டாட் ப்ளவுஸாக ஃபஸ்ட்டு மாற்றிக்கிட்டு அந்த 3 டாட் ப்ளவுஸை வச்சு பிரின்சஸ் கட்டை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இப்போ ஏன்னா இதை துணியில் கட் பண்ணும்போது கிளாத்தில் கட் பண்ணும்போது கண்டிப்பாக கிளாத்து மிஸ்டேக் ஆக இது இருக்குது, சான்சஸ் இருக்குது. கிளாத்தும் வேஸ்ட் ஆகும். ஏன்னா டபுள் நம்ம 2 தடவையாக போட வேண்டியிருக்கு. அதனால் கண்டிப்பாக நமக்கு துணியில் அது பண்ண முடியாது. அதனால தான் நான் பேப்பரில் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸை கரெக்டாக நீங்கள் நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக நிற்கலை அப்படின்னா சுருக்கம் இருந்துச்சுன்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பின் பண்ணி கூட ரெண்டையும் ஒன்றா வச்சு பின் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி அரை இன்ச்சு தையலுக்காக நான் மேலே ஒரு லைன் போட்டிருக்கேன். போட்டுட்டு கரெக்டாக ப்ளவுஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த சைடில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த லைனுக்கிட்ட கழுத்து, அதோடைய நெக்கு பின் பக்கத்தில் உள்ள கழுத்து அது நேராக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டரும் மேலே ரெடி அளவில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ரொம்ப உள்ளே இழுக்காமல் கரெக்டாக ஒன்று போல் இழுத்து விட்டுட்டு இப்போ மார்பு சுற்றளவை ப்ளவுஸில் எவ்வளவு இருக்கோ நம்ம அதை அப்படியே அளக்கணும். அதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். இப்போ கழுத்தோட உயரத்தை அளந்துக்கோங்க. இப்போ கழுத்தோட உயரம் நமக்கு அதே அளவு தான் வேணும், இல்லை அதே ரவுண்டு நெக் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கூட அதை அப்படியே எடுத்துக்கிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கழுத்தோட உயரத்தை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு வேறு மாதிரி கூட கழுத்தை நம்ம மாற்றிக்கிடலாம். டைம் நெக்காவோ அல்லது வேறு மாடலாகவோ நம்ம மாற்றிக்கிடலாம். இப்போ ஜஸ்ட்டு நமக்கு மார்பு சுற்றளவு வேணும். மார்பு சுற்றளவுக்காக ப்ளவுஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஒன்று போல் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இடுப்பு சுற்றளவும் வேணும். இடுப்பு சுற்றளவுலையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு சுற்றளவில் மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஹார்ம்ஹோல் பக்கத்தில் ஒரு ரவுண்டு, கழுத்துடைய அகலத்தில் ஒரு மார்க்கும் கழுத்துடைய உயரத்தையும் மார்க் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ஷோல்டர் நமக்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணி பார்த்தா கரெக்டாக 6.25 இருக்குது. அதே 6.25 கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது பாக்ஸ் மாதிரி வர்றதுனால இங்கே எவ்வளவு இருக்கோ அதே அளவு மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன்.
இப்போ இதில் ஒரு உயரத்தில் ஒரு அளவு போட்டுக்கிடலாம். இப்போ ப்ளவுஸில் பார்க்கும்போது நமக்கு கால் இன்ச்சு கீழே இருக்கிற மாதிரி இருக்குது. அதே அளவில் நம்ம அளவு போட்டிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அது வந்து தையலுக்காக கண்டிப்பாக அரை இன்ச்சு விடணும். அப்படிங்கச்சல நமக்கு 6.25 மேலே உள்ள லைனில் கரெக்டாக வந்துடும். இப்போ மார்பு சுற்றளவு நமக்கு 10.5 இன்ச்சு, 10 இன்ச்சு வருது. அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணிவிட்டு 10.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. எல்லா ப்ளவுஸ்லையும் ஓவரால் எத்தனை இன்ச்சு வருதோ, 36 இருக்கா 38 இருந்தாலும் சரி, அதை நீங்கள் 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு அதில் அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். இப்போ 1 இன்ச்சு டாட்டுக்காக, 1.5 இன்ச்சு தையலுக்காக, அது மாதிரி மேலேயும் 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆம் ஸ்கேலை வச்சு கழுத்தோட நக்கு நம்ம ரவுண்ட் போட்டுக்கிடலாம். அதே மாதிரி ஆம் உள்ள ஆம் ரவுண்டும் நம்ம எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி போட்டுக்கிடலாம். இது 36 இன்ச்சு 38 இன்ச்சு அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த கார்னரில் 1 இன்ச்சு நீங்கள் கூட வச்சுக்கிடலாம். இது எனக்கு 40 இன்ச்சு ப்ளவுஸ் அப்படின்னால 1 இன்ச்சு கண்டிப்பாக அது வந்து தப்பாக தான் வரும். மேக்ஸிமம் அதில் 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு வச்சா கூட நமக்கு அதில் கரெக்டாக இருக்கும். இப்போ இதனுடைய ஆம் ரவுண்டை நம்ம அளந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 9.5 இன்ச்சு இல்லை. நமக்கு ஆம் ரவுண்டு 9.5 வேணும். மார்பு சுற்றளவு அதை விட ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ கரெக்டாக நம்ம 6.25க்கு ஒரு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த லைனில் நான் மார்க் பண்ணிக்கிடுதேன். ஏன்னா எப்போவுமே ஷோல்டர் எவ்வளவு இருக்கோ அதே தான் ஆமோடைய உயரமும் வருமோ தவிர ஜாஸ்தியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜாஸ்தியாக வைக்க முடியாது. இப்போ ரெண்டையும் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிடுதேன். அதே மாதிரி இந்த பக்கமும் சென்டர் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிடுதேன். போட்டுட்டு இப்போ ஸ்கேலை வச்சு ஸ்கேலை இந்த மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு என்னென்னா பாருங்கள், நான் அந்த மாதிரி வச்சுருக்கும்போது கண்டிப்பாக அதோடைய அளவு மாறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு அளந்து காட்டுதேன். இப்போவும் நமக்கு 9.5 இன்ச்சு வரலை. இப்போ ஆம் ஸ்கேலை வைக்கும்போது கரெக்டாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கரெக்டாக வரும். நான் மறுபடியும் ஒரு ஆம் ஸ்கேலை வச்சு பார்க்குறேன், காட்டுதேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த லைனில் கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. மேலேயும் நீங்கள் வைக்கும்போது கரெக்டாக வரணும். இப்போ ஓவரால் நீங்கள் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பளுடைய ரவுண்டு கரெக்டாக 9.5 இன்ச்சு எனக்கு கரெக்டாக வருது. இப்போ ஸ்கேலை நம்ம அந்த ஆம் ஸ்கேல் ஆம் ரவுண்டு போடுறோம் பாருங்கள், அதுலேயும் நம்ம சில நேரம் மிஸ்டேக் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக அந்த இடத்த பண்ணிக்கோங்க. இப்போ ஓவரால் எல்லாமே நமக்கு ஷோல்டர் கிடச்சிட்டு, கழுத்தோட அகலம் கிடச்சிட்டு, கழுத்தோட உயரம் கிடச்சிட்டு, ஆம் ரவுண்டு கிடச்சாச்சு. இவ்வளவு தான் பின் சைடில் உள்ள ஒரு பேட்டர்னுடைய மேக்ஸிமம் உள்ளது இதுதான்.
இப்போ இடுப்பு சுற்றளவு நமக்கு எவ்வளவு தேவை அப்படின்னா 10 இன்ச்சு அந்த லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ரெடி அளவு. அந்த ரெடி அளவு வந்து சென்டர் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து 4 இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணிக்கிட்டு அந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு, 1 இன்ச்சு விட வேண்டாம், அரை அரை இன்ச்சு விட்டாலே போதும். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு அரை இன்ச்சு விட்டால் போதும். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் 1 இன்ச்சு பிடிச்சாலும் ஒன்றும் தெரியாது. இப்போ ஓவரால் இதனுடைய பேக் சைடில் உள்ள பேட்டர்ன் நமக்கு முடிஞ்சிருச்சு. இதுதான் பேக் சைடில் உள்ளது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுறேன். புரிஞ்சுக்கோங்க. அதாவது பேக் சைடில் உள்ள பேட்டர்னுக்கு எல்லாமே ஷோல்டர் எல்லாமே நான் தையலை எக்ஸ்ட்ரா தையல் விட்டுருக்கேன். மார்பு சுற்றளவுக்கும் தையல் விட்டுருக்கேன். உயரத்துக்கு நான் தையல் விடலை. அதை நம்ம ப்ளவுஸில் கட் பண்ணும்போது நம்ம விட்டுக்கிடலாம். இப்போ கழுத்தும் மார்பு சுற்றளவையும் கழுத்தையும் நீங்கள் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல கரெக்டாக இப்போ நமக்கு எவ்வளோ 10.5 இன்ச்சு வேணும், அதே 10.5 இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம கரெக்டாக எடுத்த மெஷர்மெண்ட்டு கரெக்டு அப்படிங்கிறத ஒரு திருப்திப்படுத்துகிறதுக்காக தான் இது கரெக்டாக 10.5 இன்ச்சு இருக்குது எனக்கு. இந்த மாதிரியே நீங்கள் அளந்து பார்த்துக்கிடலாம். அதாவது இது ஹைட்டு, அதாவது கழுத்தோட உயரம் அதிகமாக வச்சதுனால. இப்போ இதே மாதிரி இன்னொரு பேப்பர் எடுத்துக்கிடுதேன். எடுத்துட்டு சைடில் ஒரு லைன் போட்டுக்கோங்க ரெண்டு பக்கமுமே. இது வந்து நம்ம துணியில் எப்போவுமே எக்ஸஸாக பண்ணுறதுக்காக இது பேப்பர் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த லைன் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த இடத்துல லைன் போட்டிருக்கேன். இப்போ இதோட கழுத்து நமக்கு எவ்வளவு தேவை, முன் பக்கத்தினுடைய கழுத்து உயரம், பின் பக்கத்தினுடைய கழுத்து உயரம்லாம் தேவை. அதுக்காக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிடலாம். போகிறாலும் நம்ம இதனுடைய ஜஸ்ட் ரவுண்டை மட்டும்தான் நான் அந்த இடத்துல அளக்க போகிறேன். இதோட உயரம் முன் பக்கத்தினுடைய உயரம் நமக்கு தேவை. அதுக்காக இந்த மாதிரி வச்சுட்டு முன் பக்கத்தினுடைய உயரத்தை நீங்கள் அளந்துக்கிடுங்க. 14.5 இன்ச்சு வருது. அவங்க எனக்கு அரை இன்ச்சு கம்மி பண்ணி கரெக்டாக 14 இன்ச்சு போதும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் இப்போ 14 இன்ச்சு அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டு நான் தைச்சிருக்கேன். இப்போ மேலே அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் 14 இன்ச்சு நான் இதனுடைய உயரத்தை அளந்து எடுத்திருக்கேன்.
இப்போ கழுத்தை நம்ம பேக் சைடில் நம்ம எப்படி வச்சோம், 3 இன்ச்சு கழுத்தோட அகலம் வச்சோம், 2.5 இன்ச்சு தையலுக்காக அந்த ஷோல்டருடைய அளவு, அரை இன்ச்சு தையலை சொல்லி 3 இன்ச்சு கரெக்டாக 3.25 வச்சோம். அதே 6.25 எங்கள் கழுத்தோட அகலத்தை நம்ம அளந்து எடுத்துக்கிடலாம். கழுத்தோட அகலம் எனக்கு அவங்களுக்கு 6.5 இன்ச்சு வந்துச்சு. அதே 6.5 இன்ச்சு நான் அளந்து எடுத்துக்கிடுதேன். முன்பக்க பின் பக்கத்தில் கழுத்து அகலம் எவ்வளோ வச்சிங்களோ அதே தான் முன் பக்கத்துலேயும் நமக்கு வரும். இப்போ இங்கேருந்து அளக்கும்போது கரெக்டாக நமக்கு 6.25 இன்ச்சு வருது. அதே 6.25 இன்ச்சில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. லைன் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் 2 தடவையும் மேலேயும் அளக்கிறது கீழேயும் அளக்கிறது. இப்போ மார்பு சுற்றளவு நமக்கு 10 இன்ச் 10.5 இன்ச்சு வேணும். அதே 10.5 இன்ச்சு எடுத்துக்கிடுறேன். எடுத்துகிட்டு ஸ்கேல் வச்சு இப்போ கழுத்தோடைய இதையும் ஆம் ரவுண்டையும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட் பண்ணி சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. இது பேக் பார்ட்டு வெட்டினதுனால பேக் சைடு அந்த பார்ட்டை அப்படியே வச்சு கூட நம்ம தைச்சிடலாம். இந்த மார்க்கிங் பண்ணிக்கிடலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து அந்த சென்டர் பாயிண்ட்டு நம்ம தைச்சிருக்கோம் பாருங்கள், அதனுடைய உயரம் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டு பார்த்தா எனக்கு 10.5 இன்ச்சு கரெக்டாக 10.5 இன்ச்சு வருது. 10.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிடுதேன். அதனுடைய எவ்வளவு அதனுடைய தையல் வந்து எவ்வளவு ஹைட்டில் உயரத்தில் தைச்சிருக்காங்க. ஏன்னா சிலர் 2 இன்ச்சு தைப்பாங்க, சிலர் 2.5 இன்ச்சு ஹைட் வைப்பாங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் எவ்வளவு இருக்குது அப்படின்னா, ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதை மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது 2.5 இன்ச்சு எனக்கு இருக்குது. அதே 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த அதாவது பட்டியிலேருந்து அந்த சென்டர் டாட்டுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 3.5 இன்ச்சு இருக்குது. 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிடலாம். இப்போ இது ரெண்டுக்கும் ஒரு லைன், சின்ன லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா போட்டு வச்சுட்டோன்னா லைன் மாறாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நமக்கு 3.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ப்ளவுஸ் எடுத்து உள் பக்கத்தில் எவ்வளவு தூரம் மடித்து விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா சிலர் 1 இன்ச்சு மடிப்பாங்க, சிலர் அரை இன்ச்சு மடிப்பாங்க. அதனால் இது இப்போ இது இந்த ப்ளவுஸில் எவ்வளவுனா 1 இன்ச்சு. அப்போ இதில் 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மறுபடியும் 1 இன்ச்சு.
ஓவரால் நமக்கு 2 இன்ச்சு. இப்போ இந்த மாதிரி கிராஸில் லைன் போட்டுக்கலாம். சென்டர் லைன், நீங்கள் சென்டர் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிராஸ் லைன் போடுங்க. நாங்கள் பழக்கம் அதனால் பட்டுன்னு போட்டுட்டோம். இப்போ இந்த சென்டர் பஸ்ட்டு டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் எவ்வளவு இடைவேளை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டுக்கும் இந்த பட்டியில் கழுத்தில் இருந்து பட்டியோட உயரம் எவ்வளவு அப்படிங்கிறத நான் அளந்துக்கிட்டேன். நமக்கு 4 இன்ச்சு இருக்குது. நான் தையலுக்காக 1/2 இன்ச்சு விட்டு 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சென்டரில் உள்ள டாட் எடுக்கணும். அதுக்காக சென்டர் டாட்டுக்காக மேலேருந்து கழுத்தில் உயரத்துலேருந்து அளந்து பார்க்கும்போது எனக்கு 2 இன்ச்சு. உள்ள தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்காங்க அப்படின்னா அந்த சைடு ஒரு பாயிண்ட்டு, இந்த சைடு ஒரு பாயிண்ட் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அதை மட்டும் நம்ம அளந்துக்கிடலாம். இப்போ இதோட இடைவேளையை, அதாவது டிஸ்டன்ஸ் அந்த டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் பஸ் டாட்டுக்கும் இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தா 2 இன்ச் இருக்குது. அந்த 2 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த 2 இன்ச்சிலேருந்து இந்த மாதிரி டாட் நம்ம எப்படி பிடிப்போம் அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதோட நீளம் எவ்வளோ வரணும், அதாவது எவ்வளவு தூரம் தைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் சில 2 இன்ச்சிலையும் தைப்பாங்க, சில 2.5 இன்ச்சில் தைப்பாங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தா கரெக்டாக 2.5 இன்ச்சில் இருக்குது. பட்டியோடு சேர்த்து ஓவரால் பார்த்தா 3 இன்ச்சு வந்த மாதிரி வரும். இந்த மாதிரி 2.5 இன்ச்சில் தைச்சிக்கலாம். சில 2.75 வைப்பாங்க, ஆனால் 2.5 இன்ச்சு கரெக்டாக வரும். இப்போ ஆம் ரவுண்டு நமக்கு ஆம் டாட்டு வந்து நமக்கு இது எவ்வளோ வேணும். இப்போ சென்டர் டாட்லேருந்து, அதாவது பஸ்ட் டாட்லேருந்து அண்டர் பஸ்ட் டாட்லேருந்து ஆம் டாட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு பாருங்கள். எனக்கு ஓவரால் எனக்கு 2.75 இன்ச்சு இருக்குது. 2.5 இன்ச்சு வரும். 2.5 இன்ச்சு தான் மேக்ஸிமம் அதோட இது. அப்போ 2.75 அப்படின்னா சிலர் வந்து அந்த டாட்டை வந்து ரொம்ப சின்னதாக படிச்சிருப்பாங்க, ரொம்ப கட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளவு எப்பவும் எவ்வளவு பிடிப்போம் அப்படின்னா கரெக்டாக நான் 2.5 இன்ச்சு அந்த இடத்துல கேப் போடுவேன். அண்டர் பஸ்ட் டாட்டுக்கும் ஆம் டாட்டுக்கும் 2.5 இன்ச்சு கேப் போடுறது. இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது எவ்வளவு உள்ளே எவ்வளவு வச்சு தைச்சிருக்காங்க அப்படின்னு உள்ள பக்கத்தில் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.5 0.5 ரெண்டு பக்கத்துலேயும் டாட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதில் இப்போ கிராஸ் லைன் போட்டுடலாம்.
இப்போ ஒரு ஆள் நமக்கு 3 டாட்டும் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த பக்கத்தில் உள்ள வேஸ்ட் ரவுண்டை நம்ம அளந்து பார்க்கணுன்னா, இடுப்பு சுற்றளவு அளந்து பார்த்தோன்னா 8 இன்ச்சு தான் இருக்குது. ஆனால் நம்ம பின் பக்கத்தில் எவ்வளோ அளந்தோம் அப்படின்னா 9 இன்ச்சு அளந்தோம். இப்போ நீங்கள் 9 இன்ச்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இது 10 இன்ச்சு தையலுக்காக நமக்கு முன் பக்கத்தில் தையலுக்கு இன்னும் விடலை. இப்போ 9 இன்ச்சுக்கும் அந்த 10.5 இன்ச்சு அளந்த பாருங்கள், அந்த இடத்துல டாட் பண்ணிக்கோங்க, போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கோங்க. இப்போ நம்முடைய இனி என்ன நமக்கு வேணும் அப்படின்னா பட்டியோட உயரம் நமக்கு கண்டுபிடிக்கணும். எல்லா ப்ளவுஸ்லேயும் சென்டர் மிட் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மிட் பாயிண்ட் வந்து 9 இன்ச்சு அல்ல 9.5 இன்ச்சு வரும், ஒவ்வொருத்தவங்களுடைய பாடியை பொறுத்து. இப்போ பட்டியோட உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்துக்கலாம். சென்டர்லேருந்து எனக்கு 6 இன்ச்சு இருக்குது. நான் அந்த இடத்துல 6 இன்ச்சு அளந்துக்கிடுதேன். அதாவது ஆம் உயரத்துலேருந்து, ஆம் ரவுண்ட்லேருந்து ப்ளவுஸு ஸ்லீவை ஜாயின் பண்ணுவேன் பாருங்கள், அதில் இருந்து கீழே எவ்வளவு இடுப்பு சுற்றளவு எவ்வளவு, இடுப்போட உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா இடுப்போட உயரம் எனக்கு 6 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் இங்கே மார்க் பண்ணி நான் 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை நமக்கு லைன் போட்டு எடுத்துக்கலாம். பட்டியோட உயரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஓவரால் அளந்து பார்த்தோன்னா நமக்கு கரெக்டாக வரும். அரை இன்ச்சு முன்ன பின்ன ஆகும். ஏன்னா ப்ளவுஸோட உயரம் வந்து நமக்கு அரை இன்ச்சு நமக்கு கம்மியாக தான் தேவை. நம்ம கம்மியாக தான் எடுத்திருக்கோம். இப்போ ஓவரால் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆம் ரவுண்டை எப்போவுமே நீங்கள் அளந்து பார்க்கும்போது, ப்ளவுஸில் அளந்து பார்க்கும்போது முன் பக்கத்தை அளந்து பார்க்கக்கூடாது. பின் பக்கத்தில் போட்டுட்டு ஸ்லீவை நீங்கள் விட்டுறணும். அந்த ஷோல்டரை கரெக்டாக எடுத்துகிட்டு பாடி மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 9.5 இன்ச்சு வேணும். ஆல்ரெடி நம்ம பேக்ரவுண்டில் பேக் சைடு உள்ள பேட்டர்ன் வெட்டும்போது நம்ம 9.5 இன்ச்சு வச்சோம். அதே 9.5 இன்ச்சு இங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கம்மியாக இருக்குது. 9.5 இன்ச்சு ஜாஸ்தியாக லைன் போகுது.
இந்த இடத்துல கரெக்டாக ஸ்கேல் ஆம் ஸ்கேலை வச்சு கொஞ்சம் மேலே தள்ளி ஒரு லைன் வளைவு போட்டுக்கிடுதேன். போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் கரெக்டாக நமக்கு 9.5 இன்ச்சு வரும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தான் இதோட ப்ளவுஸோட முன்பகுதி. இப்போ இந்த ப்ளவுஸை முன்பகுதியை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு நம்ம பிரின்சஸ் கட்டு பார்க்க போகிறோம். ஒரே பாட்டாக இல்லை, ரெண்டு பாட்டாக நான் போட விடுவேன். ஃபஸ்ட்டு பாட்டு செகண்ட் பாட்டுன்னு ரெண்டையுமே பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் எழுதுங்க. ஆன்லைனில் ப்ளவுஸ் கோர்ஸு வந்து போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே நான் வாட்ஸ்அப்போடைய குரூப்போடைய லிங்கும் வாட்ஸ்அப் நம்பரும் நான் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. சாரீ ப்ளீபெட்டிங் கூட கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. ரெண்டுக்குமே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ போய்ட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும்.